நீங்கள் டென்மார்க்குக்கு போனீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக இப்போ நாங்கள் பார்த்த மாதிரி மிஸ் பண்ணாமல் இந்த லொக்கேஷனை பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன், தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஹால்ஸ்கோவ் ஓடே ரெவ் ஸ்பிட்சன் அப்படின்னு போட்டிருக்கு. நான் உங்களுக்கு எப்படியும் டெக்ஸ்ட் பண்ணிடுவேன் அதை. அதுக்கப்புறம் வந்து Great belt Bridge, அதுதான் நீங்கள் பின்னாடி பார்க்குறது. ஸோ இதை ரெண்டையுமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மியூசியம், குட்டி மியூசியம் இருக்குது. இனிமேல் அதுக்கு நாங்கள் போக போகிறோம் உள்ள. ஆனால் ஃப்ரீ என்ட்ரின்னு தான் போட்டிருக்கோம். நீங்கள் வழியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா உட்காந்து நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கோ லஞ்ச் சாப்பிட்றதுக்கோ குட்டி குட்டி பெஞ்செல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு டிரைவ், லாங் டிரைவ் போயிட்டு வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த இடம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் அதாவது இந்த பீச் பேர் பார்த்தீங்கன்னா ரெவ் குரோகன் ஸ்ட்ராண்ட் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இந்த லொக்கேஷனை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
இந்த பிரிட்ஜை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர்ஸ். இந்த வியூ வந்து நம்ம ஈஸ்ட் சைடில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா 6790 மீட்டர்ஸ், அதாவது 22,277 ஃபீட்டு. அதே மாதிரி ஹைட் வந்து 254 மீட்டர்ஸ் இருக்குது. இதுதான் லாங்கஸ்ட் ஸ்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 1624 மீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 1991இல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 1998இல் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஜூன் 14, 1998இல் வந்து இந்த பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜெர்மன்லேருந்து டென்மார்க் போகிற வழியான இந்த டோல் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 275 DKK சொல்கிறாங்க. யூரோ மதிப்பில் வந்து அரௌண்ட் 40 யூரோஸ் வரும். ஃபியூ செகண்ட்ஸ்க்கு முன்னாடி வீடியோவில் அந்த பர்பிள் கலர் டிஷர்ட் போட்டிருந்த அந்த டேனிஷ் லேடி தான் எங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஃபிஷ்ஷிங் வந்து எந்தளவு ஒரு ஹாபியாக வச்சு பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கே இந்த பீச்சுக்கு வந்து இந்த கல் வந்து கலெக்ட் பண்ணுவாங்களாம். அதாவது அந்த கல்லில் வந்து ஹோல்ஸாக இருக்கும். அதை நூலை கட்டி கார்டனில் டெக்கரேட் பண்ணுறதுக்கும் இல்லைன்னா சுவேனியர் மாதிரி யாருக்காவது கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி கொடுப்பாங்களாம். ஸோ அவங்க வந்து இதை சொல்லிட்டு போனாங்க. இவங்க வந்து இது ஒரு மெயின் ஹாபியாகவே வச்சுருக்காங்களாம். நாங்களும் அதை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டென்மார்க்குள்ளே எந்த ஒரு அட்ராக்ஷனுக்குள்ளே போனாலும் அதுக்கு பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. நான் கூட என்ன ஸ்பெஷல்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்தது. 100 க்ரோனர்லேருந்து 200 300 க்ரோனர் வரைக்கும் கூட அது வந்து வித்துட்டு இருந்தாங்க. இந்த பிரிட்ஜு, பீச்சு, மியூசியம் பக்கத்துலேயே வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. உள்ளே போனோம்னா கொஞ்சம் ஷிப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அது என்ன ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா, இதாவது பனிக்காலத்தில், அதாவது ஐஸ்லேயே மூவ் ஆகிறதுக்கான ஷிப்பாக. இந்த 18 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு வந்து இந்த ஷிப்பை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐலாண்டில் வந்து பிரேக் எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த 18 கிலோமீட்டர் போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 6 மணி நேரத்திலிருந்து பல நாட்கள் கூட ஆகுமா. அதனால் இது வந்து ஒரு ஸ்பெஷலான இன்ஃபர்மேஷனாக வந்து இங்கே போட்டிருந்தாங்க. நீங்கள் வேணும்னா இதை பாஸ் போட்டுட்டு இங்கிலீஷில் இந்த இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எவ்வளவு ஆச்சரியம் படக்கூடிய கண்டுபிடிப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ இந்த கம்ஃபர்ட் வந்து நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களோட ஹார்ட் ஒர்க்கையும் பொறுத்து தான். அதை வந்து கண்டிப்பாக நம்ம வேல்யூ பண்ணியே ஆகணும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் குழந்தைங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.